செம்மண் சீமையே கொண்டாடு நீ, நிறைவாழ்வு பெறவே பண்பாடு நீ. தென்னகத் திருநாடே ஒளிர்ந்திடு, ஆனந்தமாய் கைகொட்டி விளையாடு. கரிசல் மண்ணில் விழுந்த முத்தே, தரிசு மனதில் விளைந்த செந்நிற சொத்தே, அஞ்சா நெஞ்சம் துஞ்சம் அடையாமல், விஞ்சிய விசுவாசம் வீழ்ந்து போகாமல் காத்தீரே. கடைகோடி மானிடரும் தடைபீடை தகர்த்து நல்வாழ்வில் நம்பிக்கை வீழ்ந்து போகாமல் காத்தீரே. மறைபணி வாழ்வில் மகத்துவம் கண்டு மனித நேயத்தை மையம் கொண்டு போருடைமை சிலுவையால் வல்லுருவை அழித்தீரே. தன்னுடைமை ஜபத்தால் சமூகத்தை காத்தீரே. மறவ நாட்டு மாணிக்கமே, அனைத்துக்குடியின் இரத்தினமே, அருள் சேர்க்கும் ஆனந்தரே, வையம் காக்க வருவீரே. அருள் ஆனந்தரே, எங்களின் புனிதரே, நீர் வாழ்க. புனித அருளானந்தரே வாழ்க.